டிசம்பர் மாசத்துல இந்த ஆறு நாள மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. வருஷத்தோட கடைசியில உங்க தலையெழுத்தே மாறப்போகுது. ஓம் நமசிவாய! ஓம் சக்தி! அனைவருக்கும் வணக்கம். நமது sakthi bhakti நிகழ்ச்சியின் இந்த சிறப்பு பதிவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தைந்தும் ஆண்டின் கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதம் ஆன்மீக ரீதியா ரொம்பவே சக்தி வாய்ந்த மாதமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா பக்திக்குரிய மார்கழி மாதமும் இதுலதான் வருது. இந்த மாசத்துல வரக்கூடிய ஆறு முக்கியமான நாட்கள்ல விரதம் இருந்தா உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து சகல நன்மைகளும் கிடைக்கும். அது என்னென்ன நாட்கள்னு குறிச்சு வச்சுக்கோங்க. முதல் நாள் டிசம்பர் ஒன்று. இன்றைய தினம் கார்த்திகை சோமவாரமும் ஏகாதசியும் சேர்ந்து வருது. சிவனையும் பெருமாளையும் ஒரே நாள்ல வழிபடக்கூடிய அபூர்வமான நாள் இது. துளசி தீர்த்தம் படைச்சு பெருமாள் நாமத்தைச் சொன்னாலே பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். இரண்டாவது நாள் டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை. பிரதோஷமும் பரணி தீபமும் வருது. அன்னைக்கு சாயங்காலம் வாசல்ல யம தீபம் ஏற்றி வச்சா நம்ம முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். பஞ்சபூத தத்துவப்படி சிவ வழிபாடு செய்ய மிகச் சிறந்த நாள். மூணாவது ரொம்ப முக்கியமான நாள் டிசம்பர் பிரீன் திருக்கார்த்திகை தீபத் திருநாள். அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரமும் சேர்றதால முருகனையும் வழிபடலாம். திருவண்ணாமலை மகாதீபத்தை தரிசனம் பண்ணிட்டு உங்க வீட்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு ஏத்த மாதிரி இருபத்தி ஏழு தீபங்கள் ஏத்துங்க. முடியாதவங்க குறைஞ்சது மூணு விளக்காவது ஏத்துங்க. நான்காவது நாள் டிசம்பர் நாலு கார்த்திகை பௌர்ணமி. அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் போறது ரொம்ப விசேஷம். கூடவே பாஞ்சராத்திர தீபம்னு சொல்லக்கூடிய விஷ்ணு தீபமும் அன்னைக்குத்தான். பெருமாளையும் மகாலட்சுமியையும் விளக்கேத்தி வழிபடுங்க. ஐந்தாவது நாள் டிசம்பர் பத்தொன்பது மார்கழி அமாவாசை. இது hanuman jayanthi. அன்னைக்கு அனுமனுக்கு வெற்றிலை மாலை, துளசி மாலை சாத்தி ஸ்ரீராமஜெயம்னு எழுதுங்க. எந்த தீமையும் ஆபத்தும் உங்களை நெருங்காது. அனுமன் பாதுகாப்பு கவசம் மாதிரி இருப்பார். கடைசியா ஆறாவது நாள் டிசம்பர் முப்பது வைகுண்ட ஏகாதசி. வருஷம் முழுக்க ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவங்க இந்த ஒரு நாள் விரதம் இருந்தா போதும், அத்தனை பலனும் கிடைக்கும். இதுக்கு மோட்ச ஏகாதசின்னு பேரும் உண்டு. ஆகவே நேயர்களே, இந்த ஆறு நாட்களையும் தவறவிடாம விரதம் இருந்து வழிபடுங்க. சர்வ மங்களமும் உண்டாகட்டும். இது போன்ற ஆன்மீகத் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் சக்தி பக்தியுடன். ஓம் நமசிவாய.